கர்த்தர் வந்து இந்த பரிசுத்தமான ஆட்கள் பத்து பேரை பிடிச்சி பைபிள் எழுதல. ஏன்னா பைபிள் வந்து புனிதர்களின் புத்தகங்கள் கிடையாது. ஓட்ட உடசலோடு இருக்கிற ஒரு வாழ்க்கை கர்த்தர் அவங்க வாழ்க்கையில வந்து கர்த்தர் அவங்களை எப்படி மாத்துறாரு, அதுதான் கதை. ஆகார் ஒரு அடிமை பெண்ணாய் வாழ்ந்த ஒரு ஆகார், யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரி ஆபிரகாம நம்பி போனேன், ஆ சாரால நம்பி போனேன், கடைசியில என்ன பண்ணிட்டாங்க, வெளியில அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் அவன் நினைச்சிட்டு இருக்கா. ஆனா அப்படி மக்களால் விடப்பட்ட ஒரு பெண்ணை அவர் கண்டார். அவளுக்கு வாழ்க்கையில ஒரு நன்மை செய்து அவளுக்கும் ஒரு எதிர்காலத்தை உண்டாக்கி தரார். ஒரு வைப்பாட்டியாக, இன்னொருத்தனுக்கு இரண்டாவது மனைவியாக வாழ்க்கை வாழ்ந்த ஒரு பெண்ணின் கதை தான் இந்த ஆகாரின் கதை. மத்தேயு ஸ்டார்ட் ஆனாலே அதுல ஒரு ஐந்து பெண்கள் பற்றி எழுதுறார். ஒன்னு ரூத்து. ரூத் யாரு? ஒரு விதவை. அடுத்தால யாரு இருக்கா? ராகாப். ராகாப் யாரு? ஒரு விலை மாது. அடுத்தால தாமார். தாறுமாறா இருந்தது அவ வாழ்க்கை. இன்னொருத்தனுக்கு மனைவியா இருந்த பட்சேபால், இன்னைக்கு சாலமோன் சொல்றோமே, இந்த சாலமோன் யாருக்கு பிறந்தான்? இந்த பட்சேபால் இடத்துல பிறந்தவன் தான் யாரு? இந்த சாலமோன். இப்ப இந்த மாதிரி கதையெல்லாம் நம்ம பேசக்கூட மாட்டோம். ஆனா இந்த மாதிரி ஒடுக்கப்பட்டு வாழ்க்கையில ஏதோ ஒரு நிலையில போய் வாழ்ந்தாங்க பாருங்க, அவங்களதான் இயேசுவின் வம்ச வரலாறு பட்டியலே அவர் சேர்த்து வச்சிருக்கிறார். சூழ்நிலையின் காரணமாக பல்வேறு காரியங்களை சிக்கி கொண்டு, ஒரு ராகா, ஒரு பெண் ஒரு பெண் வந்து ஏன் அப்படி ஒரு வாழ்க்கை வாழணும், தன் உடலை விற்று ஏன் வாழணும், என்ன சூழலோ, எப்படி அவ தள்ளப்பட்டாலோ, என்ன மாதிரி விதத்துல போய் அங்க மாட்டினாங்கிறது தெரியல. ஆனா கூட அவளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் கடவுளை அறிந்து கொள்ள. கடைசியில பாருங்க, இந்த ராகாப் வம்சத்துலதான் யாரு வாரா? இயேசுவே வாராரு. அந்த ராகாப்புடைய ஃபெய்த் அவளை அந்த மாதிரி வாழ்க்கையிலிருந்து விடுதலையாக்கி அவளுக்கு ஒரு திருமணம் நடந்து அவளுக்கு ஒரு பையன் பிறக்கிறான். அந்த பையன் தான் யாரு? போவாசு. அந்த போவாசு எப்பேற்பட்ட ஒரு ஆளா இருந்தார் தெரியுமா? ஊர்லயே பெரிய பணக்காரனா இருக்கிறான். அவ்வளவு செல்வந்தனும் அவ்வளவு செல்வாக்கா இருந்தா கூட ஒரு விதவை பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்து அவளை வாழ வைக்கும் ஒரு மனிதனாக அவன் இருக்கிறான். உங்க வாழ்க்கை கெடுக்கப்பட்ட வாழ்க்கை மாதிரி, பாதிக்கப்பட்ட வாழ்க்கை மாதிரி இருக்கலாம். ஆனா உங்க தலைமுறை பாதிக்கப்பட்டவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கிற அளவிற்கு அந்த தலைமுறை பலமுள்ள தலைமுறையாக அது இருக்க ஆரம்பிக்கும். தாமார் கதை அதுல இருந்து தான் நம்ம பாடுறோம் பாருங்க, யூதாவின் ராஜசிங்கம் நீர, அல்பாவும் ஓமேகாவும் நீர. அந்த சிங்கம் எங்க இருந்து வந்துச்சு தெரியுமா? தாமார் கிட்ட இருந்து வந்துச்சு.
இன்னொருத்தனுக்கு மனைவியா இருந்த யாரு? பத்சேபாள். இன்னைக்கு தாவீது வாழ்க்கையில பெரிய கரும்புள்ளியாவே இருந்தது என்ன தெரியுமா? இந்த ஒரே ஒரு இந்த சம்பவம். ஆனா கர்த்தர் பாருங்க, தாவீதுக்கு எத்தனையோ மனைவிகள் இருந்தாங்க. அவன் அவங்க பிள்ளையெல்லாம் ராஜாவாக்கல, இந்த பிள்ளைய ராஜாவாக்கி அவனுக்கு வந்த களங்கத்தை அழுக்கை கடவுள் துடைத்து போட்டார். ஆனா எல்லாருக்கும் சில வேண்டாத கதை இருக்குது. அதனாலேயே நம்ம வாழ்க்கை அப்படிதான் இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த வாழ்க்கையில தான் கர்த்தர் கிரியை செய்ய விரும்புகிறார். அஞ்சாவதா அஞ்சாவதாவும் ஒரு பெண்ணை பற்றி படிக்கிறோம், மரியாள். பாத்தீங்கன்னா ஒரு சாதாரணமான ஒரு எளிமையான ஒரு கடவுள் அந்த பெண்ணை தான் என்ன பண்றாரு, பயன்படுத்துகிறார். ஸோ இயேசு மாம்சத்துல வந்த போதும் அவர் மக்களை பார்த்த விதம், அணுகுன விதங்கள்லாம் பாருங்க. நீங்க யார் கூட போய் பேசுறாரு? ஒரு கிணத்தண்டையில போய் நின்னா அங்க ஒரு அம்மா வருது. அஞ்சு திருமணம் முடிச்சு அஞ்சு திருமணம் என்ன ஆயிடுச்சு, ஃபெயிலியரு. ஆறாவதா ஒருத்தன் கூட என்ன பண்ணிட்டு இருக்கா, வாழ்ந்துட்டு இருக்கா. இந்த மாதிரி ஒரு பெண்ணு கூட கடவுள் பேசுவாரா? ஒரு பரிசுத்தவான் பேசுவாங்களா? பேசுனா அந்த சமூகம் எப்படி பார்க்கும்? இந்த மாதிரி ஒரு பெண்ணோட பேசி கடைசியில என்ன ஆச்சு தெரியுமா? இந்த சமாரிட்டன் உமன் பெரிய கூட்டத்தை கூட்டிட்டான். அவ்வளவு நாள் ஊருக்கு பயந்து வாழ்ந்த ஒரு பெண், வாங்கடா என் கூட ஒருத்தர் வந்துட்டாருடா, என்ன ஒருத்தர் ஏத்துக்கொண்டாருடா, நீங்க யாருடா சொல்றதுக்கு தைரியமா போயிட்டா பாருங்க. இன்னைக்கு நீங்க பாருங்க, ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் சேம் ஸ்டோரியும் இருக்குது, சேம் ஸ்டோரியும் இருக்கு. தேவன் நம்முடைய வாழ்க்கையின் இந்த மோசமான ஸ்டோரியை குறித்து அவர் வெட்கப்படவே இல்லை. ஆனா அந்த வெட்கமான அந்த ஸ்டோரிய எப்படி மகிமையான ஸ்டோரியா மாத்துறாரு அப்படிங்கறதான் விஷயமா இருக்குது பாருங்களேன்.